අද අපේ රටේ මෑත ඉතිහාසයේ වැදගත් දවසක්. සුවිශේෂ.
எமது நாட்டின் அண்மைக்கால வரலாற்றில் இன்று மிக முக்கியமான நாள். இந்த நாள் ஒரு தனித்துவமான மைல்கல்லாகும். கடந்த காலத்தில் நாம் பாடுபட்ட பணிகளுக்கான நல்ல பலன்கள் தற்போது எமது நாட்டுக்கு கிடைத்துள்ளன. இன்று காலை பாரிஸ் நகரில் இலங்கையின் உத்தியோகபூர்வ இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் கடன் மறுசீரமைப்பு குறித்த பேச்சுவார்த்தைகள் நிறைவு செய்யப்பட்டு கடன் வழங்குநர்களுடன் இறுதி இணக்கப்பாட்டை எட்ட முடிந்தது. அதேபோன்று சீனாவின் எக்ஸிம் வங்கியுடன் இன்று நாம் பீஜிங் நகரில் இறுதி இணக்கப்பாட்டினை எட்டினோம். அதற்கு அமைவான உரிய செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. நாட்டை உண்மையிலேயே நேசிப்பவர்களுக்கு இது ஒரு நற்செய்தியாகும். இலங்கை வென்றுள்ளது. இருதரப்பு கடன் வழங்குநர்களுடன் இவ்வகையான இணக்கப்பாட்டை எட்டுவதற்கு கடந்த 2 ஆண்டுகளாக நாங்கள் கடுமையாக உழைத்தோம். விரிவாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். கடந்த காலத்தில் நாம் பெற்ற பொருளாதார வெற்றிகள் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் எமக்கு பெரும் பலமாக அமைந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றியடைய எமது கடன் வழங்குநர்களுடன் சீனா மற்றும் சீன எக்ஸிம் வங்கி உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவில் இணை தலைமை வகிக்கும் இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் அந்த குழுவில் மற்றைய உறுப்பினர்களும் பாரிஸ் கழகத்தின் செயலகமும் எமக்கு வழங்கிய ஆதரவுக்கு நான் நன்றி கூறுகின்றேன். இந்த பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்ட இலங்கை மற்றும் ஏனைய நாடுகளின் பிரதிநிதிகளுக்கும் எமக்கு ஆலோசனை வழங்கிய லசாட் மற்றும் கிளிஃபர்ட் சான்ஸ் அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வெளிநாடுகளில் உள்ள அனைத்து இருதரப்பு கடன் தவணைகளும் 2028ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்க முடியும். அதன் பின்னர் சலுகை நிபந்தனைகள் அடிப்படையில் அனைத்து கடன்களையும் செலுத்த 2043ஆம் ஆண்டு வரை நீண்டகால அவகாசம் கிடைக்கும். 2023ஆம் ஆண்டில் நாம் உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்தோம். தற்போது வெளிநாடுகளின் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்ய முடிந்துள்ளது. அடுத்ததாக வெளிநாட்டு பிணைமுறி உரிமையாளர்களை உள்ளடக்கிய வணிக கடன் வழங்குநர்களுடன் ஒரு உடன்பாட்டை எட்ட வேண்டும். இந்த பாதையில் தொடர்ந்து செல்வதன் மூலம் அதற்கான இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நாம் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றோம். இன்று நாம் எட்டியுள்ள இணக்கப்பாடுகளால் எமது பொருளாதாரத்திற்கு சுவாசிக்க சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 9.2 வீதத்தினை வெளிநாட்டு கடனை செலுத்துவதற்கு செலவிட வேண்டியிருந்தது. 2032 வரையான இடைப்பட்ட காலத்தில் கடன் செலுத்துவதற்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4.5 வீதத்திற்கும் குறைவான தொகையை ஒதுக்குவதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது. 2022ஆம் ஆண்டு அரசாங்கத்தின் வருடாந்த நிதி தேவை மொத்த தேசிய உற்பத்தியில் 34.6 வீதமாகும். இந்த இணக்கப்பாடுகள் காரணமாக 2027ஆம் ஆண்டு முதல் 2032ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அந்த நிதி தேவை 13% விட குறைவடையும்.
2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இலங்கையின் கடன் செலுத்த முடியாத நாடு என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தது. அந்த அறிவிப்பை தொடர்ந்து உலக நாடுகள் எமக்கு கொடுக்கல் வாங்கல்களை நிறுத்திவிட்டன. வங்குரோத்து அடைந்த நாட்டுடன் நிதி உறவுகளை பேணுவதற்கு எந்த ஒரு நாடும் முன்வராது, கடன்களை வழங்காது, குறைந்தபட்சம் கடன் பத்திரங்களை ஏனும் ஏற்றுக்கொள்ளாது. இந்த பின்னணியில் வெளிநாட்டு கடன் உதவியோடு எமது நாட்டில் செயற்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. அந்த நாடுகள் தங்கள் திட்ட அலுவலகங்களை மூடிவிட்டு தத்தமது நாடுகளுக்கு சென்றன. அபிவிருத்தி பணிகள் முற்றிலும் முடங்கின. கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தி, இலகு ரயில் பாதை, அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்க முடியும். இது மாத்திரமன்றி பல புதிய அபிவிருத்தி திட்டங்களை எமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இருதரப்பு கடன் வழங்குனர்கள் எங்களுடன் ஒரு இணக்கப்பாட்டிற்கு வந்ததால் எமது நாட்டின் மீதான சர்வதேச நம்பிக்கை மேலும் அதிகரித்து வருகிறது. இது ஒரு வகையான சர்வதேச அங்கீகாரமாகும். எமது கடன் பத்திரத்தை கூட ஏற்றுக்கொள்ளாத சர்வதேச சமூகம் தற்போது எமக்கு நம்பிக்கை சான்றிதழை வழங்கும் நிலைக்கு வந்துள்ளது. எனவே இன்று நாம் இணக்கப்பாட்டிற்கு வந்த இந்த இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளோம். இந்த உடன்படிக்கைகளை பிரதமர் அவர்கள் ஜூலை 2ஆம் திகதி விசேட பாராளுமன்ற அமர்வில் பாராளுமன்ற அங்கீகாரத்திற்காக சமர்ப்பிப்பார். பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டை நேசிக்கும் அனைத்து தரப்பினரையும் அந்த ஒப்பந்தங்களை அங்கீகரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நாம் இதுவரை எளிதான பயணத்தை கடந்து வரவில்லை. கடந்த காலங்களில் நாம் மிக்க கடினமான கஷ்டமான பாதைகளை கடந்து வந்தோம். இந்த பணிக்காக எமது அமைச்சர்களும் அதிகாரிகளும் கடுமையாக உழைத்தனர். நமது நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் பொறுமையுடன் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினர். நாங்கள் அனைவரும் வெவ்வேறு சிரமங்களையும் கஷ்டங்களையும் எதிர்கொண்டோம், இன்னமும் எதிர்கொள்கின்றோம். 2 வருடங்களுக்கு முன்னர் நாட்டை பொறுப்பேற்ற போது நாம் மிகவும் கடினமான பாதையில் செல்ல வேண்டியிருக்கும் என்பதை நான் பாராளுமன்றத்திலும் சுட்டிக்காட்டினேன். இதுபோன்ற சூழ்நிலைகளில் இருந்து நாடுகள் வெளிவருவதற்கான வழிகளை பற்றிய புரிதலும் அனுபவமும் எனக்கு இருந்தது. திட்டமிட்ட கொள்கைகள் மற்றும் அர்ப்பணிப்புடன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதற்காக சர்வதேச ஆதரவை பெற முடியும் என்பதையும் அறிந்திருந்தேன். 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி பாராளுமன்ற கூட்டத்தொடரின் ஆரம்ப உரையின் போது வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப பின்பற்ற வேண்டிய 4 அம்ச கொள்கைகளை நான் நாட்டு மக்களுக்கு முன்வைத்தேன். அன்று எனது வேலை திட்டம் தொடர்பில் அதை எப்படி செயற்படுத்துவது என்பது தொடர்பிலும் அனைத்து தகவல்களையும் அவ்வப்போது பாராளுமன்றத்தில் முன்வைத்தேன். இதை நாம் ரகசியமாக செய்யவில்லை. அனைத்தும் வெளிப்படை தன்மையுடன் செய்யப்பட்டன. 4 அம்ச கொள்கைகளில் முதல் 3 விடயங்களும் தற்போது வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எமது வேலை திட்டமும் நாம் கடந்து வந்த பாதையும் சரியானவை என்பதை இது நிரூபிக்கின்றது. ஜனாதிபதி கோட்டாபய பதவியில் இருந்த போது சர்வதேச நாணய நிதியம் இல்லாமல் தீர்வு கிடைக்காது என்று கூறியவர்கள் தற்போது சர்வதேச நாணய நிதியம் தேவையில்லை என கூறுகின்றனர். மக்கள் கஷ்டப்படும் போது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் பயனில்லை என்று கூறிய தரப்பினர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பால் தேநீருக்கு பதிலாக வெறும் தேநீரை மட்டும் குடிக்க வேண்டியிருக்கும் என்று கூறினார்கள் என்று கூறுகின்றனர். சிலர் பிரபல்யமடைய அரசியல் செய்கின்றனர், இல்லையெனில் பாடசாலை அரசியலை செய்கின்றனர்.
அவர்களின் அரசியல், பொருளாதார ஆட்சி, நிர்வாக அறிவு முன்பள்ளி கல்வியை விட உயரவில்லை. எங்களை விமர்சிக்கும் சில குழுக்கள் அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளனர். எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வர ஆசைப்படுவோர் இப்போதே ஜனாதிபதியையும் தெரிவு செய்துவிட்டனர். அவர்களில் சிலர் ஆட்சிக்கு வந்த பின்னர் அமைச்சர்களை நியமிப்பது தொடர்பில் ஆழமாக ஆலோசனை நடத்துகின்றனர். ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனைகளை புரிந்து கொண்டு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்கிய என்னுடன் நாட்டை முன்னேற்றுவீர்களா, அல்லது இன்னும் பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் இருட்டில் தடவிக்கொண்டு அதிகாரத்தை பெற முயற்சிக்கும் குழுக்களுடன் பயணிக்க விரும்புகின்றீர்களா? பொருளாதாரம் படுகொலியில் வீழ்ந்து வங்குரோத்து நிலையிலிருந்த நாட்டை மீட்க எனது கட்சிக்கு பாராளுமன்றத்தில் அதிகாரம் இருக்கவில்லை. நான் நியமித்த அரசாங்க அதிகாரிகளும் இருக்கவில்லை, அமைச்சர்களும் இருக்கவில்லை. ஆனால் அவை எதுவும் இல்லாமல் உலகத்தையே வியப்பில் ஆழ்த்தும் வகையில் 2 வருட காலத்தில் நாட்டை சுமூகமான நிலைக்கு கட்டியெழுப்ப என்னால் முடிந்தது. அதை யோசித்து பாருங்கள். 2 வருடங்களுக்கு முன்பு வீதிகளில் எவற்றை கண்டோம்? இன்று எதனை காண்கின்றோம்? ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து இலங்கை அன்னையை மீட்டு தருவதாக அன்று நான் வாக்குறுதி அளித்தேன். குழந்தையை பத்திரமாக மீட்டு வந்திருக்கின்றேன். இப்போது என்ன நடந்தது? ஹுணுவட்டையே நாடகத்தில் வருவது போல் குழந்தையை காக்க எந்த ஆதரவும் தராத குழுக்கள் தற்போது குழந்தையின் உரிமையை பெற போராடுகின்றனர். தொங்கு பாலத்தை கடக்கும் முன் குழந்தையை சொந்தமாக்க முயற்சிக்கின்றனர். குழந்தையை இரு பக்கமாக அன்றி அனைத்து பக்கங்களிலும் பிடித்து இழுக்கின்றனர். நாம் அறிந்த ஹுணுவட்டையே நாடகத்தின் நிறைவில் குழந்தையின் உரிமை தாய்ப்பாசமுள்ள அன்னைக்கு கிடைக்கின்றது. தகுதியானவர்களுக்கு தகுதியானது கிடைக்க வேண்டும். குதிரை சரியான வண்டியோட்டியிடம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடகத்தின் கதாசிரியர் கூறுகின்றார். அந்த கதையில் வரும் நீதிபதி அசடக்கை போன்று நீங்களும் சரியான முடிவை எடுக்க வேண்டும். அப்போது தகுதியானவர்களுக்கு தகுதியானது கிடைக்கும். நமது நாட்டுக்கு ஒளிமயமான எதிர்காலம் கிட்டட்டும்.
සුදුසු දේම ලැබේ. අපේ රටට දීප්තිමත් අනාගතයක් උදා වේ.